Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அப்பா, இந்த அழகான தழுதாளி கிராமத்திலே புகழோடு அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி விநாயகராக அவதாரம் செய்து மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏழைக்கேத்த எல்லளவு தீபமாக இருந்தாலும் அழகாக ஒரு ஆலயம் எழுப்பி மகா கும்பாபிஷேகம் செய்து ஓர் மண்டலம் 48 தினங்கள் மண்டல பூஜைகள் செய்து இந்த நிறைவு விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கும் இங்கு உள்ள விழா குழுவினர்களுக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், யாவல் பில்லி சூனியம் எதிராளி மந்திரங்கள் வராமல், செய்வினை கோளாறுகள் வராமல் இந்த மக்களையும் பாதுகாத்து இங்குள்ள ஆடு மாடுகளுக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய நீங்கள் முன்னின்று வலம்புரி விநாயகனாக அருள்பாலிக்க வேண்டும் ஆண்டவா, அதுவே போதும்.
பக்தர்களே, என்னை வணங்கும் பக்தர்கள் அனைவரும் என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக பணிந்தபடியால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் சுப சேமமாக வாழ்வார்கள். என்னுடைய அருள் எப்போதும்.
அப்பா சருணம் நல்ல கணேச சருணம் ஐயா, அப்பா சருணம் ஐயா, அந்த சங்கரனா சங்கரனா என்ற வரா
சரணல்லோ கணேச சரணம் ஐயா, சங்கரனா சங்கரனா நின்ற பாலா.
அரகரா. அப்பா என்னோ நல்ல என்னோ சரணம் ஐயா, அப்பா சரணம் ஐயா, நீ இறங்கி விளை இறங்கி விளையாடி வர
ஆமா இன்னும் பல இன்னும் பல சரணம் ஐயா, இறங்கி வர ஆடி வர வேணும் ஐயா.
கணநாதா.
துங்கல துங்கல
அப்பா உனக்கு இன்னும் பல இன்னும் பல சரணம் அப்பா. அப்பா இறங்கி விலை கணநாதாடி வர
ஏ துங்கல் கணா
அரகரா. அப்படி தாய போல தாய போல தாரம் கேட்டு, அப்பா தாரம் கேட்டு இந்த கரையிலே கணபதி அமர்ந்தவாரா.
தாரங்க தாரங்க தாய போல தாய போல தாரங்க.
ஓம் அரகரகரா. உங்களை வாழையிட்டு வாழையிட்டு நான் அழைக்க, அப்பா நான் அழைக்க நீ வந்ததென்ன கணநாய தாமதமோ? அப்பா தொப்ப கணபதியே, அப்பா தொத்தி கணபதியே, அப்பா தொப்ப கணபதியே, எங்க தொத்தி கணபதியே, அப்ப சித்தி கணபதியே, எங்க முத்தி கணபதியே, ஆகணநாயக. அப்பா, எப்படி இந்த கிராமத்து மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த ஏழை கொடுத்த சாபத்தை நீங்க தான் தீர்த்து வைக்க வேண்டும் ஐயனே.
பக்தர்களே, இந்த வலம்புரி விநாயகரை வணங்கியதால் அனைத்து வினைகளும் தீர்ந்துவிடும்.
எப்படி
எப்படி என்றால், அந்த மன்னன் கொடுத்ததனால் அவனோ சரியான முறையில் நீதி வழங்காததால் இந்த ஏழை கொடுத்த சாபம் அந்த அரச குடும்பத்திற்கு பலித்து விட்டது.
பழித்து விட்டது
ஆகையினால் இவர்கள் என்னை வணங்கும் நேரத்திலே அவர்கள் வினையானது இந்த வலம்புரி விநாயகனால் தீர்ந்துவிட்டது.
நேரத்திலே உண்மை அருகம்புள்ளால் மாலை செய்து அழகாக அனலாசுரனை அழிப்பதற்காக, உன் அனல் ஆலைகளை அழட்டுவதற்காக அருகம்புல் மாலை அணிந்து இந்த உலகுக்கு அழகாக காட்சி தந்த தேவா, உங்கள் தரிசனமே தரிசனம். இப்பொழுது இந்த உள்ள பிள்ளைகளுக்கும் கல்வி செல்வம் நாவிலே நடமாட வழித்துணையாக இருக்க வேண்டும். நாவிலே சரஸ்வதி அமைய நீங்கள் தான் அருள்பாலிக்க வேண்டும்.
அப்படியே அருள்பாலிக்கின்றேன்.
அன்பார்ந்த
பொட்டு வச்சுக்கோங்க
தழுதாளி கிராம தலைவர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே நம்முடைய கிராமத்தில் எழுந்திருக்கும் வலம்புரி விநாயகர் ஆலயத்திற்கு சிறப்பான ஒரு ஆலயத்தை அமைத்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி இன்று 48வது நாள் மண்டல பூஜையும் சிறப்பாக நடத்தி ஐயனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி ஸ்ரீ கலதேவி நாடக மன்றத்தினால் வினத்தீர்த்த விநாயகர் யானை தந்த சாபம் என்ற நாடகம் இந்த காட்சியோடு முடிகிறது.
ஐயா, எல்லாம் பொட்டு வச்சுக்கோங்க.
இரவு முழுவதும் கொட்டும் பணியிலும் இந்த நாடகத்தை கண்டுகளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு அரியதோர் வாய்ப்படுத்த இந்த வலம்புரி விநாயகர் ஆலய குழுவினர் மற்றும் இந்த கிராமத்தாருக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அறுசுவை உணவளித்த குமார், அருமையான உணவு சாப்பிடதான் வயிறு இல்லை, அப்படிப்பட்ட அறுசுவையான உணவை அளித்த குமார் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய கலதேவி நாடகத்தின் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் இப்படிப்பட்ட சிறப்பான நாவல் நாடகங்கள், சிறப்பான சரித்திர நாடகங்களை நடத்தி தருவோம் என்று கூறி, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பான காவல் புரிந்த தமிழ்நாடு காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் என்னுடைய கலதேவி நாடகத்தின் சார்பாக மயிலம் காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இந்த பெரிய மனமில்லாமல் பிரிந்து செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.